இந்த ஒரு ராசியை மட்டும் கோபப்படுத்தாதீங்க, பிறகு 7 வருஷத்துக்கு பேச மாட்டாங்களாம். இந்த ராசி 7 நிமிடங்கள் கூட தாக்கு பிடிக்காதாம். இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் கோபம் எனும் உணர்வை அனுபவிப்பது இயற்கையானது. ஆனால் அந்த கோபம் ஒவ்வொருவருக்கு ஒரே மாதிரியாக இன்றி அவரவர் குணாதிசயத்திற்கு ஏற்ப வித்தியாசமாக மாறுபடும். சிலருக்கு அது ஒரு நொடிக்குள் வந்து அடுத்த நொடிக்குள் மறையும். சிலருக்கு அது வருடங்களாய் மனதில் நஞ்சாகவே உறைந்து கிடக்கும். அந்த வகையில் 12 ராசிக்காரர்களின் கோபத்தின் தன்மை, அதற்குள் மறையும் நேரம் போன்றவை எப்படி இருக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். இந்த ராசிக்காரர்கள் சாதாரணமாக சுலபமாக கோபப்பட மாட்டார்கள். ஆனால் ஒருவர் அவர்களை புரோவோக்காக நடந்து கொண்டால் அவர்கள் 2 நாட்கள் வரை அந்த கோபத்தை மறக்காமல் வைத்துக் கொள்வார்கள். அந்த நாட்களில் அவர்களை தசையாக கிண்டல் செய்யவே கூடாது. அந்த காலம் கடந்த பிறகு அவர்கள் பழையபடி நடந்து கொள்வார்கள். ரிஷபராசினர் கோபம் வந்தால் அதை உடனே வெளிப்படுத்தி விடுவார்கள். ஆனால் அதே வேகத்தில் அந்த கோபத்தை விட்டு விடுவார்கள். இவர்களுக்கு கோபம் அதிக நாள் நிலைத்து நிற்காது. அதிகபட்சம் ஒரு நாள் தான் அந்த கோபம் அவர்கள் மனதில் இருக்கும். அடுத்த நாள் அவர்களை சந்தித்தால் அவர்கள் பழையபடியே இருப்பார்கள். மிதுன ராசியினர் கோபம் வந்தாலும் அதை பிடித்தவர்களின் மீது அதிக நேரம் வைத்திருக்க மாட்டார்கள். அரை மணி நேரத்தில் அந்த கோபத்தை மறந்துவிட்டு பழையபடியே சிரித்து பேசுவார்கள். பிடிக்காதவர்கள் எதிராக இருந்தால் அவர்களிடம் பேசவே மாட்டார்கள். பிடித்தவர்களுக்கு மட்டும் அவர்கள் கோபத்தை காட்டி மறந்து விடுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுவார்கள். ஒரு முறை கோபம் வந்தால் அது அவர்கள் மனதில் பல ஆண்டுகளாக எரிந்து கொண்டே இருக்குமா. பிடித்தவர்களாக இருந்தாலும் சரி, பிடிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, அந்த கோபத்தை வெளியே காட்ட மாட்டார்கள். அவர்கள் நியாயமான காரணத்தால் கோபப்படுவதால் அதை மன்னிக்க சில நேரம் அதிகமாகவே எடுக்குமா. சிம்ம ராசிக்காரர்கள் உடனடியாக கோபப்பட மாட்டார்கள். ஆனால் அவர்களிடம் நெருக்கமானவர்கள் ஏதாவது தவறு செய்தால் சில நாட்கள் அந்த கோபத்தை மனதில் வைத்துக் கொள்வார்கள். அந்த நாட்கள் அவர்கள் தவிர்த்து பேச முடியாமல் போய்விடுவார்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு கோபம் விரைவில் வராது. ஆனால் பெரிய விஷயம் நடந்தால் மாத கணக்கில் அந்த கோபத்தை மறக்காமல் வைத்துக் கொள்வார்கள். அதனால் இவர்களிடம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபம் கொஞ்சமும் இருக்காது. ஆனால் உண்மையில் பாதிக்கப்பட்டால் மாதங்களாய் அவர்களிடம் பேச முடியாமல் போய்விடும். துலாம் ராசிக்காரர்கள் கோபப்படுவதிலும் குழந்தை மனசு கொண்டவர்கள். அவர்களுக்கு கோபம் வந்தாலும் அது சில நிமிடங்களிலேயே மறந்துவிடும். அடுத்த நிமிடமே அவர்கள் சிரித்து பேசுவார்கள். அதனால் இவர்களிடம் கோபம் ஏற்கனவே நீண்ட நாள் நிலைத்து நிற்காது. இந்த ராசிக்காரர்களுக்கு உண்மை தன்மையை மிகவும் மதிக்கும் மனநிலையே இருக்கும். ஒருவர் அவர்களை மோசமாக ஏமாற்றினால் அந்த கோபத்தை 5 ஆண்டுகள் வரை கூட மனதில் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த கோபம் காலம் செல்ல செல்ல குறைந்து ஒரு படிப்படியாக அவர்களுக்கு மன்னிப்பும் வரும். தனுசு ராசிக்காரர்கள் கோபம் வந்தால் அவர்கள் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். 10 முதல் 15 நாட்கள் அந்த கோபத்தை மனத்தில் வைத்துக் கொண்டு தவிப்பார்கள். பின்னர் அந்த கோபத்தை மறந்து பழையபடி பழக தொடங்கி விடுவார்கள்.
மகர ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். பிடித்தவர்களின் மீது கோபம் வந்தால் அதனை 7 வருடங்கள் வரை மனதில் வைத்துக் கொண்டு பழையபடி பேசாமல் விலகி இருப்பார்கள். அவர்களை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களை அவர்கள் எளிதில் மன்னிக்க மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்கள் கோபம் வந்தால் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்களது மனதில் அந்த கோபம் 2 ஆண்டுகள் வரை நிலைத்திருக்குமா. அதன் பிறகு அவர்கள் பழையபடி பழகி விடுவார்கள். அவர்களிடம் நேரடியாக பேசினால் பிரச்சனை உடனே தீர்ந்துவிடும். மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கோபத்தை சுலபமாக வெளியே காட்ட மாட்டார்கள். கோபம் வந்தாலும் சில மணி நேரத்தில் அந்த கோபத்தை மறந்து விடுவார்கள். அவர்களுடன் பழகுவது எளிது என்பதே உண்மை.